ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்ன பார்க்க போகிறோன்னா, லைவில் நடந்த நாமினேஷனுக்காக வந்து ஒரு சண்டை கூட போடலங்க மக்கள். உள்ள கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னா எவ்வளோ பெரிய விஷயன்றது வந்து பார்வதியை கேட்டால் தான் தெரியும். ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க சண்டை போட்டு அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. பட் இவங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் மக்கள். அதுக்கு நம்ம சேனலை புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸை வந்து தள்ளி போடுங்க, சார் அள்ளி போடுங்க, ஓகேங்களா? ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து யாருக்கு கொடுக்கலாம், லக்ஸுரி லக்ஸரி ஹோமுக்கு ரெண்டு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இருக்குது, அது யாருக்கு கொடுக்கலான்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு டிஸ்கஷன் மாதிரி வச்சுருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்கஷன் வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் ஃப்ரீ நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ச எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கலை மற்றும் Sabari இவங்க ரெண்டு பேருமே வந்து இது வரைக்குமே நாமினேஷன் பாஸை வாங்கலை, இவங்க ரெண்டு பேரும் குத்து ஓட்டலாம். ஸோ இதே பேப்பரில் வந்து சும்மா பேப்பர் எம்டி பேப்பர் கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துடலாம் மாதிரி இவங்க டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம பிக் பாஸ் செம்ம காண்டாயிட்டாரு. டே ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்னால் என்னன்னு தெரியுமாடா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ஒரு வாரம் நீங்கள் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு கவசம் மாதிரிடா அந்த மாதிரி வந்து சொல்லி காரி துப்புன அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தோணி அதுக்கப்புறம் ஒரு ஆர்கியூமெண்ட் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் Sabari கை தூக்கணும், எனக்கும் இது தேவை, நானும் வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு என்ன கேட்குறாருன்னா, யாரெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு திவாகர் கேட்டார், திவாகர் நீங்கள் யாருக்கு கொடுக்கணும், திவாகர் எடுத்தவொடனே Sabari, எடுத்தவொடனே Sabari, எடுத்தவொடனே Sabari அப்படின்றாரு. Sabari க்கு எது கொடுக்குறேன்னு கேட்டதுக்கு அப்படியே யோசிச்சுட்டு, சார் Sabari வந்து நல்லா ப்ளே பண்ணுறாரு, நல்லா விளையாடுறாரு, நல்லா அது இதுன்ற மாதிரி சில ரீசன் சொன்னார். அது வந்து பிக் பாஸ் அக்செப்டே பண்ணல. ஏன்னா வந்து த இவருக்கு திவாகருக்கு வந்து Sabari தான் பிடிக்கின்றதால அவர் வந்து அவரை பற்றி சொல்லியிருந்தார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கலை பற்றி வந்து சொல்லும்போது கலை நல்லா வேலை செய்வார், நல்லா பண்ணுவார் அப்படியெல்லாம் வந்து சில விஷயங்கள் சொன்னார். நீங்கள் வந்து கணிக்கிறீங்களா சொல்கிறீங்களான்னு கேட்டதுக்கு பிக் பாஸ் நான் வந்து கணிக்கலை, கரெக்டாக தான் சொல்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ திவாகர் வந்து Sabari கொடுக்குன்னா அது என்ன வேணால் இருக்கட்டும், Sabari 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 தான். அவர் எதுக்கு Sabari வந்து இது பண்ணுறாருன்னு தெரில, Sabari என்ன பண்ணாருன்னு தெரில, Sabari சபரின்னாரு. அதுக்கப்புறம் நான் பண்ணாங்க இதெல்லாம் வேலைக்கு வரான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அதில் மறுபடியும் எல்லாருமே பேசி ஒரு கன்க்ளூஷன் வர வராங்க. வரும்போது நம்ம எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் ஒரு சரியான ஒரு பெரிய காமெடி சண்டை அளவுக்கு போயிடுச்சுங்க. ஸோ எஃப்ஜே என்ன பண்ணாருன்னா, அண்ணா நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, ஒன்றுமே பண்ணல, இல்லை சும்மா தானே இருக்கீங்க, சும்மா இருக்கிற டைமில் போய் ரீல்ஸ் போட்டு அந்த மாதிரி தான் வந்து அந்த ஃபே அந்த வீட்டில் இருக்கவங்கள வேலை வாங்குறீங்க, மற்றபடி எதுவுமே பண்ணுறது கிடையாது மாதிரி சொன்ன உடனே திவாகர் பயங்கர ஃபயர் ஆகிட்டு, நீ எப்படி இந்த மாதிரி சொல்ல, நீ என்ன சொல்கிற, அது இது பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு கத்துறாருன்னு அவருக்கே தெரில, நம்மளுக்கும் தெரில மக்களே. பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சார். அதை பார்த்து எஃப்ஜேனா நான் அவங்ககிட்ட கத்துனேன், நான் கத்தி பேசுகிறேன், நான் ஃபஸ்ட்டு கத்தாத கத்தாத கத்தான்னு அவர் பாட்டுன்னு கத்தின்னு இருக்கார். அதுக்கப்புறம் வந்து திவாகர் வந்து ஓரளவுக்கு காம் ஆகிட்டார். எஃப்ஜே வந்து திவாகரை பார்த்து பயங்கரமாக பயப்படுறாரு மாதிரி தான் எனக்கு தெரியுது, ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்வதியே வந்து அலறி விட்ட நபர் திவாகர் தான், ஓகேங்களா? ஸோ எப்போ எல்லாருமே வந்து பார்வதி வந்து பயப்படப்பட்டு பார்வதியே வந்து திவாகரை பார்த்து பயந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நபரை வந்து எஃப்ஜே ஏதோ அசால்ட்டாக நினச்சிட்டு பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் கத்தி அவர் கூல் பண்ணி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே, ஓகேங்களா? ஸோ எதனால் இந்த ரீசன்னா, ஸோ நம்ம கனி அவங்களுக்கு வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எப்படி வந்துச்சுன்னா, நம்ம பிரவீன் அவர்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து காயின்ஸ் வச்சு வின் பண்ணுறாரு போல ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் அவர் வின் பண்ணுறாரு. ப்ளஸ் வந்து அவர் வந்து இந்த வாரம் கேப்டனாக தலையாக இருக்கிறதால வந்து அவருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தேவையில்ல. அந்த ஃப்ரீ பாஸ் வந்து ஃப்ரீயாக தானே வந்துச்சுன்னு சொல்லி அவர் வந்து கனி கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? ஸோ ஒன்று முடிஞ்சிச்சு. ரெண்டாவது நம்ம சுபிக்ஷா வந்து பிக் பாஸ் கேட்டார், இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாரை கொடுக்க போகிறீங்கன்னு. நம்ம லாஸ்ட் வீக்கே வந்து பார்த்துருந்தோம். அவங்க வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து வியானாக்கு தான் கொடுக்க போகிறாங்க தெரிஞ்சிச்சு. அவங்களுக்கு வியானாக்கு கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? அது கொடுத்த முடித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, எஃப்ஜே மற்றும் சபரிக்கு வந்து அந்த லக்ஸுரி டீம்லேருந்து வருதில்ல அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இவங்க ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, இவங்க வந்து எல்லாருமே வந்து ஓட் போட்டாங்க. ஓட் போட்டதுலேருந்து சபரிக்கு வந்து ஆறு ஓட்டு வந்திருக்கு. ஸோ ஓகேங்களா? சபரிக்கு ஆறு ஓட்டும் ப்ளஸ் வந்து எஃப்ஜேக்கு ஒரு நாலு ஓட்டும் வந்திருக்கு. ஸோ கலையெல்லாம் இதுக்கு ஃபைட் பண்ணியிருந்தாங்க. கலையெல்லாம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் நல்லா கேட்டிருந்தாரு. கேட்டது யாருமே கொடுக்கல. ஏன்னா கலை அந்தளவுக்கு கேமே விளையாடல. Sabari வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப க்ளோஸாக நல்ல ஒரு மாதிரியே நடிச்சிருக்காங்க. என்ன கேட்டால் Sabari வந்து உண்மையாக வந்து ஓப்பனாகலாம் விளையாடலைங்க, ஓப்பனாக விளையாடல. ஸோ எஃப்ஜே கூட வந்து ஓப்பனாக நேரத்தில் கத்தியிருக்கான், பேசியிருக்கான், எது ஏதோ பண்ணியிருக்கான், சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கேன். பட் Sabari இந்த எல்லாருக்கிட்டே போயிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா, பொறுமையாக பேசிக்கலாம், பொறுமையாக பே இதுதான் பேசினார் தவிர மற்றபடி அவர் வந்து ஓப்பனாக பேசும்போது எனக்கு தெரியல. ஏன்னா பார்வதி கிட்ட சண்டை போடும்போது மட்டும் நல்லா பயங்கரமாக கத்தி பேசுகிறாரு. மற்ற யார்கிட்ட பேசினாலுமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இது அவர் தெரிதலை, இவங்களாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் மாதிரி தெரியுத மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் வந்து இவங்க இப்போதைக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கிடச்சி எல்லாருமே உங்கங்க ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்து நாமினேஷன்லேயே மொத்தமே அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. ஸோ இவருக்கு பிர விக்ரம்க்கெல்லாம் ஒரு ஓட்டு வந்திருக்கு, கெமிக்கு ஒரு ஓட்டு வந்து இவங்களெல்லாம் வந்து சேர்த்துருக்கலாம். ஸோ இவங்களெல்லாம் சேர்க்காம விட்டதால் ஸோ இன்னைக்கு இந்த வாரத்துக்கு நாமினேஷன் பேர் அஞ்சு பேர் தான். ஸோ இதுதான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட முடிவுகள். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சி கிடைச்சது கரெக்டாக இல்லையான்றது உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.